அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா أو يذكر فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى. وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى. السلام عليكم.
ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم ربي زدني علما. قال رسول الله صلى الله عليه وسلم: لقاب قوس في الجنة خير مما تطلع عليه الشمس وتغرب. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தையாகும். கலாச்சாரங்களில் பின்பற்ற தகுதியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலாச்சாரமாகும். அதை தவிர மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படும் ஒவ்வொன்றும் பிதஅத், ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடியது என்று உங்களையும் என்னையும் எச்சரித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எந்த நோக்கத்திற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை இங்கு ஒன்று கூட்டினானோ அந்த நோக்கத்தின் நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு தந்து அருள்வானாக. இன்று உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நமது அர்ப்பணிப்புகள் சிரமத்திற்கு அல்ல. அர்ப்பணிப்பு என்றால் ஓர் அரிய பணிப்பு அல்லது உரியதாக கொடுத்தல் என்பதாக பொருள் வரும். இன்னும் தெளிவாக கூற வேண்டுமேயானால் தியாகம் என்று கூறலாம். இந்த அர்ப்பணிப்பு என்பது மனித வாழ்வின் மிக முக்கிய நற்பண்புகளில், நல்ல பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. தூக்கத்தை அர்ப்பணித்து படித்தவன் தேர்வில் வெற்றி பெறுகிறான். ஓய்வை அர்ப்பணித்து உழைத்தவன் தொழிலில் வெற்றி பெறுகிறான். சுயநலத்தை அர்ப்பணித்து பொதுமக்களுக்காக பாடுபடுபவன் பொது வாழ்வில் தலைவராகிறான். இப்படி ஒவ்வொரு அர்ப்பணிப்புகளுக்கு பிறகும் நிச்சயமாக ஒரு பரிசும் பிரதிபலனும் இருந்தே தீரும். அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு உணர்வை முஃமின்களை கையாள வைப்பதற்கான ஒரு ஏற்பாடுதான் குர்பானி. குர்பானி என்றால் நெருங்குதல் என்று பொருள். அல்லாஹுவை நெருங்குவதற்காக செய்யப்படுகின்ற அறுப்பை குர்பானி என்கிறோம். ஆனால் இன்றைய குர்பானி நிலை அல்லாஹுவை நெருங்கக்கூடிய நிலையில், அல்லாஹுவை நெருங்கக்கூடிய விதத்தில் அமைகின்றதா, அமைந்திருக்கின்றதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இன்று சிலர் இருக்கிறார்கள், என்னுடைய குர்பானி பிராணியின் விலை இவ்வளவு, என்னுடைய குர்பானி பிராணியின் விலை இவ்வளவு, கேவலம் அந்த விலையா நம்மை அல்லாஹ்விடம் சிறந்தவர்கள் சிறந்தவர்கள் இல்லை என்று தீர்மானிக்க போகிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். குர்பானியின் நோக்கம் என்பது அல்லாஹிற்காகவும் அவனுடைய மார்க்கத்திற்காகவும் அவனுடைய தூதரிற்காகவும் எந்த நேரத்திலும் எதையும் அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதன் ஒரு வெளிப்பாடுதான் குர்பானி. உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பூர்த்தி செய்தார்கள். அத்துணை வருடங்கள் குழந்தை வாரிசுக்காக அல்லாஹ்விடம் ஏங்கி ஏங்கி கேட்டு அல்லாஹ்விடம் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சுப செய்தி பெறப்பட்டு ஈன்றெடுத்த ஒரு மகன்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க துணிந்ததன் மூலம் குர்பானியின் நோக்கத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூர்த்தி செய்தார்கள்.
அதே போன்று இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட எத்தனையோ நபிமார்கள் அல்லாஹ்விற்காகவும் அவருடைய மார்க்கத்திற்காகவும் ஒவ்வொன்றையும் அர்ப்பணித்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹி வஸல்லம் தன்னுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால வாழ்வை இறைப்பணியில் ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதன் மூலம்தான் கழித்தார்கள். நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்வை இறைப்பணியில் ஏகத்துவ பிரச்சாரத்தை எத்தி வைப்பதன் மூலம்தான் கழித்தார்கள். இப்படி நபிமார்கள் மட்டுமல்ல, இந்த உலகிற்கு வந்த நல்லோர்களும் தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி தன்னுடைய தாயின் கருவில் இருக்கும் போதே அந்த தாய் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார். ரப்பி இறைவா, இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன், நிச்சயமாக நான் என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றை உனக்காக நேர்ச்சை செய்து விட்டேன். ஃபதகப்பல் மின்னி, இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அந்த சமியுல் அலீம், நிச்சயமாக நீதான் செவியுறுபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த பெண்மணி அதன்படியே அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கப்படுகிறார். இன்னும் அல்லாஹ் அந்த பெண்மணியை முஃமினான பெண்களுக்கு உதாரணமாக கூறுகிறான். அந்த பெண்மணி யாருன்னு தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம். இறைப்பணியில் தானும் அர்ப்பணிக்கப்படுகிறார்கள். தன்னுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைப்பணியில் தான் அர்ப்பணிக்கப்படுகிறார்கள். இப்படி இந்த உலகிற்கு வந்த நல்லோர்களும் இறைப்பணியில் அர்ப்பணித்திருக்கிறார்கள். இன்னும் சஹாபாக்கள், சஹாபாக்களும் நபிகளாருடைய உம்மத்து தான், நாமும் நபிகளாருடைய உம்மத்து தான். சஹாபாக்களின் நிலையோடு நம்முடைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் எதில் ஒப்பிடுவது? நம்முடைய ஈமானோடு அவருடைய ஈமானை ஒப்பிட முடியுமா? நம்முடைய அர்ப்பணிப்புகளோடு அவருடைய அர்ப்பணிப்புகளை ஒப்பிட முடியுமா? அப்படி ஒப்பிட்டால் அவர்களுடைய அர்ப்பணிப்பு எங்கேயோ இருக்கும், நம்முடைய அர்ப்பணிப்பு எங்கே இருக்கிறது என்று தேடக்கூடிய நிலையில் தான் இருக்கும். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்வு, செல்வம், உடைமைகள், சொந்த பந்தங்கள் என அனைத்தையும் அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்தார்கள். அவர்கள் அப்படி அர்ப்பணிக்காவிட்டால் இந்த மார்க்கம், இந்த தீன் நம்மிடம் இருக்காது. சஹாபாக்கள் அர்ப்பணித்ததன் காரணமாகத்தான் இன்று நீங்களும் நானும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்றுக்கொண்டு முஃமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி முஃமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் நம்முடைய அடிப்படை கொள்கைகளில் சரியாக இருக்கிறோமா? நாம் எதையெல்லாம் ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அந்த விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஆறு விஷயங்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கணும், மலக்குமார்களை ஈமான் கொண்டிருக்கணும், தூதர்களை ஈமான் கொண்டிருக்கணும், வேதங்களை ஈமான் கொண்டிருக்கணும், மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கணும், விதியை ஈமான் கொண்டிருக்கணும். இந்த ஐந்தாவது மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கணும். இந்த விஷயம் நம்ம கிட்ட ஆடித்தரமா நம்ம ரொம்ப ஈமான் கொண்டிருந்தோம் அப்படின்னா சொர்க்கம் என்பதுதான் நம்முடைய இலக்காகவும் வாழ்க்கையின் லட்சியமாகவும் வாழ்க்கையின் குறிக்கோளாகவும் இருக்கும்.
அதனால்தான் ஒரு முறை கஷ்டமான நேரத்தில் போருக்காக ஒரு படை கிளம்புகிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கஷ்டமான நேரத்தில் இந்த கிளம்புகின்ற இந்த படையை யார் தயார் செய்வாரோ அவருக்கு சொர்க்கம் என்று கூறினார்கள். உடனே ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னால் இயன்றதை கொண்டு கொடுக்கிறார்கள். உமர் அலி உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சொத்தில் பாதியை எடுத்து வந்து தருகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சொத்து முழுவதையும் எடுத்துக்கொண்டு தருகிறார். காரணம், அவர்கள் நம்பினார்கள், இதற்கு பிரதிபலனாக அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தில் நமக்கு மாளிகைகளை தருவான் என்று நம்பினார்கள். நாம் யாராவது தயாராக இருக்கிறோமா நம்முடைய சொத்து முழுவதையும் கொண்டு கொடுப்பதற்கு? அல்லது சொத்தின் பாதியை கொண்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? அந்த சொத்துக்காக தான் இன்னைக்கு பல பேர் அடிச்சிட்டு இருக்காங்க. அல்லாஹ் விட்டும் பாதுகாக்கணும். இந்த உலகில் நம்முடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய ஓய்வையும் நம்முடைய நேரத்தையும் அர்ப்பணித்து நாம் கட்டுகின்ற வீடு நம்முடைய சுற்று வட்டாரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் உலகம் அழியும் போது அதுவும் சேர்ந்து அழிந்தே தான் போக போகிறது. ஆனால் சொர்க்கம் அப்படி கிடையாது. சொர்க்கத்தினுடைய மகிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே சொற்றொடரில் நமக்கு விளக்குகிறார்கள். ஒரே சொற்றொடர். நபி அவர்கள் கூறுவதாவது, லகாபு கௌசின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு வில்லின் அளவு இடம் கிடைப்பது என்பது ஹைரும் மிம்மா தத்லுஉ அலைஹி ஷம்சு தகுர்பு, சூரியன் எதன் மீது உதித்து மறைகிறதோ அந்த ஒன்றை விட சிறந்தது என்று கூறினார்கள். ஒரு வில்லளவு இடம் கிடைச்சாலும் அது இந்த உலகத்தை விட சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொர்க்கம் அப்படிதான். அங்க ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அவர்களை தொடர்ந்து வந்த நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள் என நல்லோர்கள் வாழ்கின்ற இடம். அந்த இடத்தை நாம் அடைய வேண்டுமேயானால் பல தியாகங்களுக்கும் பல அர்ப்பணிப்புகளை நாம் கையாள வேண்டியிருக்கிறது. நாம் என்ன அர்ப்பணிப்பு செய்திருக்கிறோம்? ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு நெருப்பில் கட்டி தூக்கப்படுகிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கழுமரத்தில் ஏற்றப்படுகிறார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா குடும்பமாக சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். தன்னுடைய கணவன், தான், தன் பிள்ளை என மூவரும் சேர்ந்து குடும்பமாக சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். தன்னுடைய கணவன் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிக்கிறார்கள் குறைஷிகள், அடிக்கிறார்கள். இறுதி இறுதியில் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாக கிழிக்கப்படுகிறார்கள். ஒரு குதிரையில் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு கால் ஒரு குதிரையில், இன்னொரு கால் இன்னொரு குதிரையில் கட்டப்பட்டு இரண்டு குதிரையும் வெவ்வேறு பகுதியில் ஓடி ஓடப்பட்டு ஓட்டப்பட்டு இரண்டாக கிழிக்கப்படுகிறார்கள். ஒரு பெண் தன்னுடைய கணவனை தன் கண் முன்னால் இரண்டாக கிழிக்கப்படுவது என்பது அவருடைய வேதனையை வரையறை செய்ய வார்த்தை இருக்கிறதா? ஒரு பெண் நம்மால் நினைத்து பார்க்க முடியுமா? நம்முடைய கணவன் நம் கண் முன்னால் இரண்டாக கிழிக்கப்படுவது நாம் யாராவது சிந்தித்து பார்க்க கூட நமக்கு தைரியம் இருக்காது. அந்த அளவிற்கு சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சுமையார் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய பிறப்புறுப்பில் குத்தப்பட்டுதான் கொடூரமான முறையில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
அப்படி அவர்கள் ஷஹீதாக்கப்படும் போது அவர்களுக்கு வயது ஐம்பத்தி இரண்டு என்று கூறப்படுகிறது. ஐம்பத்தி ரெண்டு வயது பெண்மணியை பிறப்புறுப்பில் குத்தி கொன்றால் அவருடைய வேதனை எப்படி இருக்கும்? சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இந்த மார்க்கத்திற்காக தம்மை தாமே அர்ப்பணித்தார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தன் திருமறையில் கேட்கிறான், அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த கஷ்டங்களும் துயரங்களும் இல்லாமல் இலகுவான முறையில் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து கேட்கிறார். என்றால் நம்முடைய நிலை என்ன? நாம் என்ன அர்ப்பணம் செய்திருக்கிறோம் இந்த மார்க்கத்திற்காக? என்ன தியாகங்களை கையாண்டிருக்கிறோம் இந்த மார்க்கத்திற்காக? இந்த தீன் நமக்கு கிடைத்ததற்கு நாம் எதை இழந்திருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கற்பின மக்களின் கௌரவம் யார் தெரியுமா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த ஒரு முஸ்லிமும் இந்த பெயரை கடக்காமல் இருந்திருக்க முடியாது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபிசீனிய நாட்டை சார்ந்த கற்பின அடிமைக்கும் அரபு நாட்டை சார்ந்த கற்பின அடிமைக்கும் அடிமையாக அடிமை நிலையிலேயே பிறக்கிறார்கள். உமையா இப்னு கலஃப் என்ற குறைஷி தலைவனுக்கு அடிமையாக வாழ்கிறார்கள். ஏகத்துவ பிரச்சாரம் மக்காவில் பரவ ஆரம்பித்த உடனேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை கேட்ட இதை செவியுற்ற உமையா இப்னு கலஃப் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுமை செய்ய ஆரம்பிக்கிறார். எப்படி என்றால், பாலைவன சுடுமணலில் போட்டு குழந்தைகளை அழைத்து வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழுத்து செல்ல சொல்கிறான். இன்னும் சுடு பாறையை தூக்கி அவர்களுடைய நெஞ்சில் வைக்கிறான். இத்தனை இத்தனை கொடுமைகளுக்கும் அவர் உட்படுத்தப்பட்டும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய வார்த்தை அஹதுன் அஹத், அவன் ஒருவன் தான். இப்படி இந்த மார்க்கத்திற்காகவும் அல்லாஹ்விற்காகவும் தன்னையே அர்ப்பணிக்க துணிந்தார்கள். அர்ப்பணிக்க துணிந்ததன் பிரதிபலன் என்ன தெரியுமா? அடிமையாக வாழ வேண்டிய ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக விலைக்கு வாங்கப்பட்டு எஜமானாக, சுதந்திர மனிதனாக வாழத் தொடங்குகிறார். இது ஒன்று. இரண்டாவது, எந்த மண்ணில் யாரா யாருக்கு அடிமையாக வாழ்ந்து யாரால் கொடுமை செய்யப்பட்டார்களோ அந்த நபரை கொலை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். பத்ரில் உமையா இப்னு கலஃபை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீழ்த்துகிறார்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, எந்த மண்ணில் அஹத் என்று கூறியதன் காரணமாக, எந்த மண்ணில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக கொடுமை செய்யப்பட்டார்களோ அதே மண்ணில் அதே பிலாலை அல்லாஹ் பாதுகாத்து இஸ்லாத்திற்கான அழைப்பை, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாங்குடைய அழைப்பை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒளிபரப்புகிறார்கள்.
இப்படி அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகளுக்கு அல்லாஹ் பல பிரதிபலன்களை கொடுத்திருக்கிறான். இன்னொரு சஹாபி சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் ஷாம் நாட்டை சார்ந்தவர். ஷாமிலிருந்து மக்காவிற்கு வந்து தன்னுடைய வியாபாரத்தை மேற்கொண்டு தன்னுடைய செல்வங்களை பெருக்கிக் கொண்டவர். இவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹிஜ்ரத் செய்வதற்காக கிளம்புகிறார். ஹிஜ்ரத் செய்து கிளம்புகையில் மக்கத்து குறைஷிகள் இவரை சூழ்ந்து கொண்டு, சுஹைபே நில்லு, எங்களுடைய ஊருக்கு வந்துட்டு எங்களிடமே உன்னுடைய செல்வங்களை பெருக்கிவிட்டு இப்பொழுது இங்கிருந்து ஓடுகிறாயா என்று கேட்கிறார்கள். ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய பதில், அந்த நேரத்தில் நம்முடைய பதில் என்னவாக இருந்திருக்கும்? நாம் யாராவது அங்கிருந்து கிளம்பிருப்போமா? வாய்ப்பே கிடையாது. ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய பதில் என்ன தெரியுமா? என்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், என்னை மட்டும் ஹிஜ்ரத் செய்வதற்கு அனுமதியுங்கள் என்று கூறினார்கள். இப்படி சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வையும் அவனுடைய மார்க்கத்தையும் தவிர எந்த ஒன்றும் எந்த ஒரு விஷயமும் பெரியதாக தெரிந்ததே கிடையாது. அதனால்தான் ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்துணை வருடங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்து என்று கூட பாராமல் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அவருடைய ஈமான் எங்கே, நம்முடைய ஈமான் எங்கே இருக்கிறது? ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு நல்லபடியாக ஹிஜ்ரத் செய்து சென்று சேர்ந்து விடுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு நோக்கி, ஷுஹைபே, உன்னுடைய வியாபாரம் லாபம் அடைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அப்போது அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளியிருப்பான். அந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுவதாவது, وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ. அல்லாஹ்வுடைய திருப்தியை விரும்பி தங்களையே அர்ப்பணிப்பவர்களும் மனிதர்களில் உள்ளனர். அல்லாஹ் தன் அடியார்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கிறான் என்பதாக ஒரு வசனம் இருக்கப்படுகிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் சிலாகித்து கூறுகின்றான், இந்த மனிதர்கள் தங் என அல்லாஹ்வுடைய திருப்தியை விரும்பி தங்களையே அர்ப்பணிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறுகின்றானே அந்த மனிதர்கள் சஹாபாக்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் தம்முடைய செல்வம், சொந்த பந்தங்கள், உடைமைகள் என அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதரின் பின்னால் செல்கிறார்கள். இப்படி அனைத்தையும் இழந்து அகதிகளாக வந்த சஹாபாக்களுக்கு மதீனாவில் உள்ள சஹாபாக்கள் தன்னுடைய சொத்தில் பாதி, வியாபாரத்தில் பாதி, பண்ட பாத்திரங்களில் பாதி என அனைத்திலும் பாதி கொடுத்து அரவணைத்துக் கொள்கிறார்கள்.
இன்னும் ஒரு வீர பெண்மணி, அந்த பெண்மணி அந்த பெண்மணி வீரத்தாய் என்றும் கூட கூறலாம். அஃப்ரா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களுக்கு ஏழு மகன்கள் பிறந்தார்கள். முதல் திருமணத்தில் மூன்று மகன்களும் இரண்டாவது திருமணத்தில் நான்கு மகன்களும் பிறந்தார்கள். நமக்கு மகன்கள் பிறந்தால் நம்முடைய ஆசை என்னவாக இருக்கும்? நம்முடைய ஆசைகள் என்னவாக இருக்கும்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஆசையை கூறலாம். அது பொதுவாகவே மனித இயல்பு. ஆனால் அஃப்ரா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆசை என்னவென்று தெரியுமா? தன்னுடைய ஏழு மகன்களும் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் ஆசை கொண்டார்கள். அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய மகன்களை வளர்த்தார்கள். தங்களுடைய மகன்களுக்கு வீர செயல்களை ஊட்டி ஊட்டி வளர்த்தார்கள். தாய்ப்பாலுடன் சேர்த்து வீரத்தையும் ஊட்டினார்கள். இன்று தாய்மார்கள் என்ன செய்கிறார்கள்? தாய் பாசத்துடன் சேர்ந்து பேய் பாசத்தையும் ஊட்டுகிறார்கள். ஏ அங்க போவாத, பேய் குடிச்சிடும், கபஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோம்ப்பா, அந்த பிரதேசத்துக்கு அனுப்ப மாட்டாங்க, கபஸ்தான் இருக்கு. இப்படியா ஒரு முஃமினுடைய முஃமினான தாயின் வார்த்தைகள் இருக்க வேண்டும்? அப்படி ஒரு முஃமினான தாயின் வார்த்தைகள் அப்படி இருந்தால் அந்த குழந்தை இஸ்லாத்திற்காக போரிடுவதற்கு ஏன், இஸ்லாத்தை எத்தி வைக்க கூட ஒன்றும் வரமாட்டான். ஒரு தாயுடைய கையில் தான் இருக்கிறது தன்னுடைய குழந்தை வளரும் விதம். அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் தன்னுடைய ஏழு குழந்தைகளும் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று. அவர்களுடைய ஆசைக்கு வசமாக அமைகிறது பத்ர் களம். தன்னுடைய ஏழு மகன்களும் தன்னுடைய ஏழு மகன்களையும் பத்ர் களத்தில் ஆயத்தப்படுத்துகிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன்கள் அப்துல் ரஹ்மானுடைய இரு பகுதியிலும் நிற்கிறார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது, போர் புரிய போகிறோம், இப்பொழுது பக்கத்துல வீரமான தைரியமான ஒரு ஆட்கள் இருந்தாதான் நமக்கும் என்ன செய்யும், ஒரு தைரியம் இருக்கும். ஆனா ரெண்டு பேர் சின்ன பசங்களா இருக்காங்களே, நம்ம என்ன செய்ய போறோமோ தெரியலையே அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அப்பொழுது பக்கத்தில் இருந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கிறார்கள். அழைத்து, என்னுடைய சிறிய தந்தையே, இந்த கூட்டத்துல அபூஜஹல்னா யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. இவரும் இனி எதுக்குப்பா அவனை கேட்கிற அப்படின்னு நான் வீழ்த்த போறேன் அவனை அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இவரும் ஆஹ் அந்த அபூஜஹல் அப்படின்னு செய்ய காமிக்கிறாரு. இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் நிக்கிற மாதிரி எல்லாம் அவங்க கேட்டு முடித்தவுடன் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூப்பிடுகிறார்கள். அவரும் அதே கேள்வியை கேட்கிறார், இவரும் அதே செய்கையில் பதிலை கூறுகிறார். கூறி முடித்தவுடன் பத்ர் யுத்தம் ஆரம்பமாகிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அந்த முஆஸ் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹுமா அவருடைய வேத அவருடைய வேகத்தை பற்றி கூறும்போது வள்ளூருடைய வேகத்தை போன்றிருந்தது என்று கூறினார்கள். அந்த வள்ளூருடைய வேகத்திலேயே போய் சென்ற வேகத்தில் அபூஜஹலை வீழ்த்தினார்கள். அல்லாஹ்வுடைய விரோதி அபூஜஹலை வீழ்த்தியது அஃப்ரா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன்கள் தான்.
பத்ருடைய யுத்தம் முடிந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய சமூகத்து ஃபிரௌனை கொன்ற அஃப்ரா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தார்கள். பத்ருடைய யுத்தத்தில் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய ஆசைப்படி மூன்று மகன்களை இழந்து விடுகிறார்கள். தன் மூன்று மகன்களை இழந்த அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகன்களான சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிகளில் ஒருவரான சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சென்று ஆறுதல் கூறுகிறார்கள். ஆனால் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய பதில், அஃப்ராவுடைய நிலை என்ன என்றால், இழந்துவிட்ட மூன்று மகன்களை விட உயிரோடு திரும்பிய நான்கு மகன்களை பற்றி அவர்கள் கவலை கொள்கிறார்கள். நம்மளால எப்படி இருக்கும் அந்த இடத்துல? ஆப்போசிட், அப்படி நேர் மாற்றமா இருக்கும். நான் என் உயிரோடு வந்த நான்கு மகளை பற்றி கவலை கொள்கிறார்கள். காரணம், அவர்கள் ஷஹீதுக்குண்டான நன்மைகளையும் அவர்களுடைய மறுமையுடைய வாழ்க்கையும் பற்றி நன்கு புரிந்திருந்தார்கள். உடனே அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஷஹீதான என்னுடைய மூன்று மகன்களை விட ஷஹீதாக்கப்படாத உயிரோடு திரும்பிய என்னுடைய நான்கு மகன்கள் தாழ்ந்தவர்களாகி விடுவார்களா என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று பதிலளித்தவுடன் தான் அந்த தாயின் நெஞ்சம் அமைதியாகிறது. இப்படி சஹாபி சஹாபாக்களும் சஹாபி பெண்மணிகளும் தங்களுடைய உடைமைகளும் தங்களுடைய செல்வங்கள் செல்வங்களை மட்டும் அல்லாமல் தங்களுடைய குழந்தைகளையும் அவ்வாறு உரமேற்றி வளர்த்தார்கள். அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆசைப்படியே தன்னுடைய மீதமான நான்கு மகன்களும் பிற்காலத்தில் நடந்த யமாமா போரில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஒரு தாயினுடைய நீயத்தின் அடிப்படையில் தான் அந்த மகள் அந்த குழந்தையினுடைய வாழ் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை அமையும் என்பது அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகிய முன்மாதிரி. இன்னும் மற்றொரு சஹாபி, லவ் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து செலவு செய்யாத வரை உங்களால் நன்மைகளை அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளுகிறான். உடனே ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதரிடம் ஓடி வருகிறார். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் இந்த வசனத்தில் நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள் என்று கூறுகிறானே, எனக்கு விருப்பமான ஒரு தோட்டம் இருக்கிறது, அதுதான் இந்த பைருஹா. இந்த பைருஹாவை நான் அல்லாஹ்விற்காக கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார்கள். இந்த பைருஹா தோட்டம் என்பது நபிகளாருக்கு விருப்பமான ஒரு தோட்டம். நபிகளார் ஓய்வெடுக்க விரும்பினால் இந்த தோட்டத்திற்கு வருவார்கள். இன்னும் சஹாபாக்கள் இந்த தோட்டத்தினுடைய தண்ணீரை அருந்துவதற்காகவே இந்த தோட்டத்திற்கு வருவார்கள். அந்த அளவுக்கு மதுரமாக இருக்கும் இந்த தோட்டத்தினுடைய தண்ணீர். அப்படிப்பட்ட தோட்டத்தை அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்கிறார்கள். யாருக்காக? அல்லாஹுக்காக. இதற்கெல்லாம் காரணம், சஹாபாக்கள் நம்பினார்கள் இந்த உலகம் நிரந்தரமற்றது என்று.
இவ்வளவு சஹாபாக்கள் இத்தனையும் அர்ப்பணித்திருக்கிறார்கள், இதற்கு பிரதிபலன் தான் என்ன? இவ்வளவு தங்களுடைய செல்வங்கள், உடைமைகள், உயிர்கள், தன்னுடைய பிள்ளைகள் என அத்துணையையும் அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதனுடைய பிரதிபலன் அல்லாஹ் தன் திருமறையில் கூறிவிட்டார். ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுடைய இறைவனிடத்தில் அவர்களின் கூலி என்பது ஜன்னாத்து அத்னின், நிலையான சொர்க்கச் சோலைகளாகும். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதன் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். ஸாலிக லிமன் ஹஷ்ய ரப்பா, இது தன்னுடைய இறைவனை அஞ்சுவோருக்கு உரியது என்று அல்லாஹ் கூறுகிறான். இறைவனை அஞ்சினால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்தால் நிச்சயம் சொர்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தன்னுடைய விரலை கடலில் விட்டு எடுத்தால் தன்னுடைய கையில் எவ்வளவு தண்ணீரை பார்ப்பாரோ அதன் அளவுதான் இந்த உலக வாழ்க்கை என்று கூறினார்கள். அற்பத்திலும் அற்பம் இந்த உலக வாழ்க்கை. இன்னும் மற்றொரு ஹதீஸ்களிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பயணி மரத்தடியில் ஓய்வெடுக்கிறார். ஓய்வெடுத்து விட்டு அந்த பயணி சென்று விடுகிறார். சென் அந்த பயணிக்கும் அந்த மரத்திற்கும் என்ன உறவு உள்ளதோ அதுதான் நானும் இந்த உறவு நானும் இந்த உலகம் என்று கூறினார்கள். அந்த பயணிக்கும் மரத்துக்கும் ஏதாச்சும் உறவு இருக்கா? ஓய்வுக்காக நிழலா நிழலான பகுதியில் ஓய்வாற்றுவதற்காக அந்த பயணி அமர்வார். இப்படி இந்த விஷயங்களை, இந்த உலகம் அற்பம்தான், இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, மறுமைதான், மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம், மறுமையில் அல்லாஹ் நமக்கு தருவதுதான் நம்முடைய நம்முடைய செல்வம் என்று சஹாபாக்கள் தங்களுடைய அடிமனதில் ஆணித்தரமாக பதிய வைத்திருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அவர்களால் அனைத்தையும் அர்ப்பணிக்க முடிந்தது. இப்படி இந்த நிகழ்வுகள் ஊடாக நாம் பார்க்கும்போது அல்லாஹிற்காகவும் அவனுடைய மார்க்கத்திற்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நாம் செய்கின்ற அர்ப்பணிப்பு நிச்சயம் நம்மை சிரமத்திற்கு உட்படுத்தாது. மாறாக நாம் அர்ப்பணித்ததை விடவே பன்மடங்கு சிறந்த ஒன்றை அல்லாஹ் நமக்கு தருவான். நாம் அர்ப்பணித்ததை விட பன்மடங்கு சிறந்த ஒன்றை அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த உலகில் நாம் எதையெல்லாம் அர்ப்பணித்திருக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. நம்முடைய நன்மைகள் என்ன என்று நமக்கு தெரியாது. மறுமையில் நம்முடைய நிலை என்ன என்பது நமக்கு தெரியாது. ஆகையால் நல்ல அமல்கள், நாம் இந்த உலகத்திற்கு சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? மறுமை வாழ்க்கைக்காக இம்மையில் உள்ள ஒவ்வொன்றையும் அர்ப்பணித்தார்கள். நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நேர் மாற்றம். உலக வாழ்க்கைக்காக மறுமைக்காக செய்யக்கூடிய அமல்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். அர்ப்பணிக்க வேண்டிய விஷயமா நல்ல அமல்கள்? கிடையவே கிடையாது.
ஆகையால் அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்விற்காகவும் அவனுடைய மார்க்கத்திற்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் எதையேனும் அர்ப்பணிக்கின்ற சிறிய வாய்ப்பு கிடைத்தால் கூட சிறிதும் யோசிக்காதீர்கள், அதை அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்து விடுங்கள். அப்படி அர்ப்பணித்தால் நமக்கு கிடைக்கின்ற பிரதிபலனும் பரிசுகளும் நாம் அர்ப்பணித்ததை விட பன்மடங்கு சிறந்ததாகவே இருக்கும். ஆகையால் அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கின்ற சிறிய வாய்ப்பு கிடைத்தால் கூட சிறிதும் யோசிக்காமல் அதை அர்ப்பணித்து விட்டு அல்லாஹ்விடம் மகத்தான கூலியை எதிர்பார்க்கும் நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.